namakkal மாவட்டம் ராசிபுரம் அருகே மதுபோதையில் இளைஞர் காரை தாறுமாறாக ஓட்டிச் சென்றதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். ராசிபுரம் புதிய பேருந்து நிலைய பகுதியில் மதுபோதையில் இளைஞர் காரை ஓட்டி சென்றார். namakkal சாலையில் சென்றபோது இருசக்கர வாகனத்தில் குழந்தைகளுடன் சென்ற ஒருவர் மீது மோதுவது போல கார் சென்றதால் வாகனத்தில் சென்றவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதனையடுத்து பொதுமக்கள் சத்தமிட்டதால் காரை ஓட்டிச் சென்ற நபர் கோயில் முன்பு நிறுத்தினார். இதனையடுத்து அவரை சூழ்ந்து கொண்டு பொதுமக்கள் கேள்வி எழுப்பியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போதையில் இருந்த நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். விசாரணையில் அந்த நபர் சேலம் செவ்வாய்ப்பேட்டையைச் சேர்ந்த சபரிநாதன் என்றும், குடும்ப பிரச்சனையால் அதிக அளவில் மதுபானம் குடித்துவிட்டு காரில் தாறுமாறாக சென்றதும் தெரிய வந்தது.
அந்த ஆர்சி ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்த்தாப்புல அந்த திட்டில் இடிச்சுட்டு வராப்புல.
நவீன் ரெக்கார்ட் போடு, வந்துட்டு இருக்காரு. எங்கே போய்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.